Hello guys, welcome to Ganga story. Morning எழுந்த உடனே ஆத்துக்கார் வேளாங்கண்ணி போயிட்டு வரலாமான்னு கேட்டிருந்தாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்புனோம். போன உடனே சர்ச்சில் குட்டியாக ஒரு ப்ரேயர் மட்டும் அட்டன் பண்ணிட்டு அப்படியே பீச்சுக்கு கிளம்பியாச்சு. என்னோட சிறு வயதில் அம்மா வந்து வேளாங்கண்ணி தூக்கிட்டு வந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். பீச்சுக்கு போகிற வழியில் நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. இதில் நான் பிரமிச்சு பார்த்தது இந்த கேண்டில் ஷாப்ஸ் தான். மெழுகுவர்த்திலாம் பெருசு பெருசாக வச்சுருந்தாங்க. அப்படியே பீச்சுக்கு போயிட்டு கொஞ்சம் ஹாயாக உட்காந்துட்டு கடலை பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சாச்சு. ஆத்துக்காருக்கு பீச்னால் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு சிறு வயதுலேருந்தே beach சைடே வளர்ந்ததுனால அவர் வந்து அமைதியாக உட்காந்துருப்பாரே தவிர உள்ளே போய் கால் நனைக்கிறதோ விளையாடுறதுக்கோ ரொம்ப இஷ்டப்படல மாட்டார். ஆனால் அமைதியாக உட்காந்து கடலையே பார்த்துட்ருப்பாரு. கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்ததுக்கப்புறம் sea food டேஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். அங்கே நிறைய வெரைட்டிஸில் மீன்கள் வச்சுருந்தாங்க. ஆத்துக்காருக்கு மீன் பிடிக்காது. ஸோ ரெண்டு பேரும் வந்து ப்ரான் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதை தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ப்ரான் சாப்பிடும்போது ஆத்துக்கார்ட்ட கேட்டேன், எங்க நான் செஞ்சுருக்கிறது பிடிச்சிருக்கா இல்லை கடையில் உள்ளது பிடிச்சிருக்கா அப்படின்னு. இதுதானே நமக்கு சமயம்ன்ட்டு ஆத்துக்கார் சொன்னார், இல்லைம்மா நீ செஞ்சது தான் சூப்பராக இருக்கும், இது நல்லா இல்லை அப்படின்னாரு. நிஜமாவே வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, நார்மலாக தாங்க இருந்தது. அடுத்ததாக நெய் மீன் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணலாம், நெய் மீன் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் அது நெய் மீனே இல்லைங்க, வேறு ஏதோ. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா நார்மலாக தான் இருந்தது. நைட்டு கடல் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. மீனெல்லாம் துள்ளி குதிக்கிற மாதிரியே இருந்தது. அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகும்போது கூட எனக்கு அவ்வளோ கிளியராக தெரியல. நைட் டைம் அந்த லைட் வெளிச்சத்தில் சூப்பராக தெரிஞ்சது. அங்கே வந்து கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே பட்டுக்குட்டிக்கு கொஞ்சம் டாய்ஸ் எல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே கிளம்பினோம். கிளம்புனதுக்கப்புறம் நைட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வேளாங்கண்ணியோட நைட் வியூ வந்து நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருந்தேன். ஸோ வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. நைட்டில் பார்க்கும்போது அங்கங்கே லைட் செட்டப்போடு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே பார்த்துட்டு நம்ம வந்து காருக்கு கிளம்பியாச்சு. காரில் வந்து ஆத்துக்கார் முன்னாடி ஓட்டிகிட்டு வந்தார். பின்னாடி வந்து நாங்கள் எல்லாம் வந்து பெட்டு மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு நானும் பட்டும் பின்னாடி உட்காந்துருந்தோம். ஏன்னா அவனுக்கு தூங்கணும் அப்படின்னாக்கா கம்ஃபர்டபுளாக அவனை தூங்க வைக்கணுங்கிறதுக்காக வச்சுருந்தேன். இந்த ஷீட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாட்டர் ப்ரூஃப், தண்ணி பட்டாலும் வந்து நனையாது. இந்த தாமரை இலையிலலாம் தண்ணி நிற்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நிற்கும். நம்ம ஈஸியாக ஒத்தி எடுத்துடலாம். பெட்டை ஒரு ஓரமாக வச்சிருந்தேன். தூங்கும்போது நம்ம மேலே வந்து போட்டு பட்டு தூங்க வச்சுக்கலாம் அப்படின்னா, ஏன்னா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வாமிட்லாம் எடுத்தாங்கன்னா கஷ்டமாயிடும். ஸோ அதனால் அப்படியே அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஒரு கூடையில் பட்டுவுக்கு தேவையான பால், பால் டப்பா, ஃப்ளாஸ்கில் வந்து தண்ணி, சுடு தண்ணி எல்லாமே எடுத்து வச்சு கொண்டு வந்தாச்சு. இன்னொரு பையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவனுக்கு தேவையான பேம்பர்ஸு, வைப்ஸு, அப்புறம் வந்து கார்பேஜ் பேக்கு, முக்கியமாக என்னென்னா, நம்ம அங்கங்கே தூக்கி போடாமல், குழந்தையோட திங்ஸ் அப்படி இப்படி தூக்கி போடாமல் ஒரு கார்பேஜ் பேக் போட்டு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் வந்து கார்பேஜ் பேக்கு நான் எக்ஸ்ட்ராவே வச்சுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் மற்ற திங்ஸ் அவங்க வாய் துடைக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி வந்து டவல்ஸ் எல்லாமே வச்சுருந்து பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அங்கேருந்து வர்ற வழியிலே ஒரு காஃபி ஷாப்பில் வந்து அப்படியே இது காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. இதுதான் எங்களோட வந்து வேளாங்கண்ணி ட்ரிப் திடீர்னு பிளான் பண்ணது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.